Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் கோவக்காயை வச்சு ஒரு சூப்பரான ஒரு காரக்குழம்பு வைக்கலாம். நம்ம வழக்கமாக கோவக்காயிலைங்க பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், இல்லைன்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். நான் கொஞ்சம் வித்தியாசமாக காரக்குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து நார்மலாக கட் பண்ணாமல் நான் காட்டியிருக்கிற மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் இந்த மாதிரி ஆயில் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. பொரிச்சு எடுக்கணும் எடுக்க போகிறோம். இப்போ வத்தல் குழம்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வத்தல் மாதிரி நல்லா சுருளை மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கலாம். நம்ம நான் காய் அதிகமாக இருந்ததுனால ரெண்டு பேட்சாக வந்து பொரிச்சுக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. ஒரு பேட்ச் பொ ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுக்க போகிறேங்க. அது அடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது. ஆயில் நல்லா வடிச்சிருங்க, வடிச்சிட்டு வச்சுருங்க. ஒரு பேட்ச் பொரிச்சாச்சு. இன்னொரு பேட்ச் வந்து காலையில் இருக்கு போட்டு போட்டிருக்கேன். நல்லா நான் காட்டியிருக்க அளவுக்கு இந்த மாதிரி சுருண்டு வர அளவுக்கு நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் இருக்கிற எண்ணெயை வடித்து எடுத்துருங்க. கொஞ்சமாக தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் பிடிக்கும்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருங்க. ஒரு மூணு வரமிளகாயும் கிள்ளி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி போட்டுருங்க. தக்காளி நல்லா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி வதங்கிச்சு பாருங்க. அப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணிடுங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கோங்க ரெடியா. இதில் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற கோவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு ப பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிருங்க. கோவக்காய் நம்ம பொரிச்சதுலேயே பாதி வெந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். உப்பு சேர்த்துருங்க. உப்பு சே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிருங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
நல்லா வதங்கி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு முடி தேங்காயை கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டு அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன் பேஸ்ட்டு மாதிரி, அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுது ஆட் பண்ணோடனையும் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு போட்டுட்டோம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. புளி, உப்பு, காரம் மூணுமே செக் பண்ணிவிட்டு அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் ரைஸ்க்கு அண்டு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.